நான் இன்று உங்களுடன் அஹ், இலங்கையில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு முருகன் ஆலயத்தை பற்றித்தான், அதுதான் அஹ், மொனராகலை மாவட்டத்தில் இருக்கும் அஹ், கெபிலியத்த முருகன் ஆலயத்தை பற்றி தான் உங்களோடு பகிர இருக்கின்றேன். அண்மையில் அந்த ஆலயத்திற்கு எனது நண்பர்கள் பலர் சென்று அந்த ஆலயத்தில் அஹ், தரிசித்து விட்டு வந்திருக்கின்றார்கள். அஹ், வரும் பொழி வழியில் அஹ், சில சில தடங்கள் சந்தித்து தான் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அஹ், சென்ற வாகனம் அஹ், காட்டு வழிக்குள் செல்ல வேண்டும். கஷ்டமான பாதை, கஷ்டமான இடம், கஷ்டமான அஹ், தூரம், அஹ், இப்படியான இடத்துக்கு சென்று சென்று வரும் பொழுது அந்த அவர்கள் சென்ற ஜீப் வண்டி அஹ், கவிழ்ந்திருக்கின்றது. அஹ், கவிழ்ந்திருந்து வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதை இந்த அஹ், காணொளியில் பாருங்கள். அடுத்தது அந்த ஆலயத்தை பற்றி, அந்த முருகன் ஆலயத்தை பற்றி வரலாறுகளை உங்களுக்கு கூறியிருக்கின்றேன். அதற்கு எப்படி செல்ல வேண்டும், என்ன மாதிரி செல்ல வேண்டும் என்பதை பற்றி அஹ், கூறியிருக்கின்றேன். எனவே நீங்கள் இந்த அஹ், காணொளியை பார்த்து அஹ், எப்படி அந்த கெபிலியத்த முருகன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்கின்ற அஹ், முறையை பின்பற்றுங்கள். அதற்கான ஒரு காணொளி முன்னோட்டம் தான் நான் உங்களுக்காக பகிர்ந்திருக்கின்றேன். எனவே தயவு செய்து மறக்காமல் BattiEye YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த தொடரை பார்க்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
இலங்கையில் இருக்கின்ற ஒரு இந்து ஆலயம் பற்றிய ஒரு தொகுப்பினைத்தான் நான் இன்று உங்களுடன் பகிர இருக்கின்றேன். இலங்கையில் மொனராகல மாவட்டத்தில் யால சரணாலயத்துக்கு மத்தியில் கபிலவத்தை அல்லது கபிலித்தை என கூறப்படும் இடம் உள்ளது. அங்கு மிகவும் பழமை வாய்ந்த, சக்தி வாய்ந்த, அதிசயமான ஒரு முருகன் ஆலயம் உள்ளது. கட்டடங்கள் இல்லாத, பூசகர்கள் இல்லாத சக்தி வாய்ந்த கோயிலாக இக்கோயில் காணப்படுகின்றது. பனிரெண்டு சிறிய ஊர்களை கடந்து சுமார் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் டிராக்டர் மற்றும் ஜீப் வண்டிகளினூடாக கடினமான பயணத்தை செய்தே இவ்கோயிலை அடைய முடிய வேண்டியிருக்கின்றது. கபிலத்தை என்று அழைக்கப்படும் இந்த இடம் முருகப்பெருமான் வாழும் இடமென மக்கள் கருதி கொண்டும் இப்பொழுதும் இருக்கின்றார்கள். மிக பண்டைய காலத்தில் முருகனுக்காக உருவாக்கப்பட்ட திறந்த வெளியில் மரங்களினால் ஆன, அதாவது மரங்கள் சூழ்ந்து இருக்கின்ற கோயில் என அவர்கள் கூறுகின்றார்கள். இங்குதான் முருகப்பெருமான் ஆதியில் தவம் இருந்து சக்திகளை பெற்றதாகவும் கூறப்படுகின்றது. பின்னர் முருகன் கதிர்காமத்தில் சூரசம்ஹாரத்தை முடித்த பின்னர் தனது தங்கத்திலான வேலை எறிந்ததாகவும் அந்த வேல் ஓர் புளிய மரத்தில் வீழ்ந்ததாகவும் அப்புளிய மரத்தின் கீழ் வேடுவர்கள் முருகனின் வேலை வைத்து வழிபட்டு வந்ததாகவும் கூறப்படுகின்றது. ஆதியில் கதிர்காமத்தில் போகர் பெருமான் வைத்து பூஜை செய்து காணாமல் போன நவாக்சரி யாத்திரம் நவபாஷான வேல் இங்குதான் இருப்பதாக நம்பப்படுகின்றது.
இந்த இடத்தை இன்றும் ஆதி கதிர்மா கதிர்காமம் என்றே பல நூல்களில் குறிப்பிடப்பட்டு வருவதை எம்மால் அவதானிக்க முடிகின்றது. இங்கு நவகோடி சித்தர்கள் தவம் இருப்பதாக பலரும் பேசிக்கொள்கின்றார்கள். மேலும் இலங்கையில் அந்த காலத்தில் மன்னர்கள் இங்கு சென்று வழிபட்ட பின்புதான் தங்கள் அரச பதவிகளை ஏற்பது வழக்கம் என்றும் பரம்பரை பரம்பரையான கதைகள் உலாவி வருகின்றன. முறையாக முரு முருகப்பெருமானை நினைத்து தவமிருந்து அங்கு சென்று வந்தால் அடுத்த வருடத்திற்குள் நினைத்து சென்ற காரியம் நடைபெறும் என்பதே பலரும் நம்பி வந்து செல்கின்றார்கள். இந்த புனித பயணமானது கபிலத்த வனம் முருகனின் குடியிருப்பு என்று கூறப்படுகின்றது. எனவே இது ஒரு பெரிய தெய்வீக சக்தியின் தளம் என்று நம்பப்படுகின்றது. பண்டைய செவிவழி கதைகளின்படி ஒரு மழை நாளில் முருகன் தனது வருங்கால மனைவி வள்ளியை இந்த இடத்தில் ஒரு புளிய மரத்தின் அருகே சந்தித்தார் என இங்கு கூறப்படுகின்றது. எனவே அந்த புளிய மரம் இங்கு இருப்பதாகவே அவர்கள் கருதுகின்றார்கள். முருக முருகப்பெருமான் இந்த புனித நிலத்தில் வசித்து தியானிக்கின்றார் என்று பக்தர்கள் நம்புகின்றார்கள். எனினும் இங்கு முருகப்பெருமான் தனது ஒளி தேகத்தோடு கபில முனிவருக்கு காட்சி கொடுத்ததால் இந்த வனத்திற்கு கபில வனம் என பெயர் வந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இங்கு முருகப்பெருமான் ஒளி தேகத்தோடு நவகோடி சித்தர்களோடு அருள் புரிகின்றார் என்றும் போகர் கதிர்காமத்தில் வழங்கிய நவபாசனி நவாக்ஷரி யாத்திரம் மற்றும் முருகப்பெருமானின் வேல் ஆபரணங்கள் என்பன புனித புளிய மரத்தின் அடியில் புதைக்கப்பட்டிருந்ததாகவும் நம்புகின்றனர் பலர். எனவே யாரும் வேடிக்கையாக கபிலவனம் செல்லக்கூடாது என்பது மிகவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. இது கண்டிப்பாக ஒரு புனித பயணமாகவே இருக்க வேண்டும். இந்த புனித யாத்திரைக்கு குறைந்தபட்சம் இருபத்தி ஒரு நாட்களுக்கு முன் மது மாமிசம் தவிர்த்து பிரம்மச்சாரியம் மேற்கொண்டு கடுமையான விரதம் மேற்கொண்டு இந்த கபிலவன ஆசன சக்திக்கு செல்ல வேண்டும். கபிலவனத்தை ஆன்மீக சக்திகளின் காரணமாக நடைமுறைக்கு கீழ்ப்படியாதவர்கள் வீடு திரும்பும் வழியில் பல தடைகளை எதிர்கொள்வார்கள் என்பது நம்பிக்கை. புனித யாத்திரை மேலும் இங்கு உள்ள காவல் தெய்வமான கடவர கலுபண்டா அப்பச்சி யானை வடிவில் வந்து விரதத்தை ஒழுங்காக மேற்கொள்ளாதவர்களை புனித மரத்தை தரிசனம் செய்ய விடாமல் விரட்டி அடிப்பதும் பலமுறை நிகழ்ந்துள்ளது. இங்கு தற்பொழுது பக்தர்கள் சிவலிங்கம் ஒன்றும் புதிதாக பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு செய்து வருகின்றனர். கபிலவனம் யால தேசிய பூங்காவின் மையத்தில் அமைந்துள்ளது. பிளாக் நான்கு என்கின்ற வழியினூடாக மூன்று இடங்களினூடாக யால காட்டினூடாக இங்கு செல்ல முடியும் என கூறப்படுகின்றது. இது ஒன்றும் சாதாரணமான எளிய பயணமாக கருதப்பட மாட்டாது. மிகவும் கடினமான பயணமாகவே இது இருக்கின்றது.